இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நிறைய கேள்விகள் இங்க சேர்த்திருப்போம். அப்படி இல்லாம இந்த கேள்விகள் நம்ம மனதுக்குள்ள இருந்தால் அதற்கான பதில்கள். நமக்கு வந்து மறு உண்டா அப்படின்ற ஒரு கொஸ்டின் எல்லாருக்குள்ளேயும். நமக்கு திரும்ப இந்த பிறவி இல்லாம வேற பிறவி இருக்கலாம் அப்படின்னா கண்டிப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. என்ன காரணம், எதனால இருக்கலாம் அப்படின்னா, நாம சொன்ன அந்த உணர்வுகள் நம்ம பார்த்துட்டு வந்தோம் இல்லையா, இந்த உணர்வுகளை நீங்க ஜெயிச்சிருந்தீங்கன்னா, அதாவது இந்த உணர்வுகள்லேருந்தெல்லாம் முக்தி அடைஞ்சிருங்க, விடுதலை அடைஞ்சிட்டீங்க, எனக்கு அந்த மாதிரி ஒரு அகங்காரம் இல்லை, இல்லை மோகம் இல்லை, பொறாமை இல்லை, இந்த மாதிரி உணர்வுகள் எதுவுமே இல்லை, நான் பார்க்குற உயிர்கள் மீதெல்லாம் உண்மையான அன்பை செலுத்துறேன், எனக்குள்ள எந்த நோக்கமுமே இல்லை, இப்ப எதுவுமே இல்லாத ஒரு நிலையில நான் இருக்கிறேன் அப்படின்னா அவங்க மறுபிறவி எடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அவங்க வந்து உயர் தலங்களுக்கு போயிடுறாங்க. அப்படி ஒருவேளை அங்கிருந்து முடிவெடுக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, தன்னுடைய அன்பானவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவோ அல்லது அவங்களுக்கு ஏதாவது ஒரு இதை பண்ணணுன்றதுக்காக வேணா அவங்க வந்து மறுபிறவி எடுக்கலாம். இல்லைன்னா அவங்களுக்கு மறுபிறவிங்கிறது இருக்காது. மற்றபடி நாம இந்த வாழ்க்கையில நிறைய விஷயங்களை நம்ம அந்த இதை தீக்கலை அப்படின்னாலோ, இல்லை கர்ம வினைனா ஏற்கனவே நம்ம செஞ்சிருக்கிற தவறுகளுக்கான செயல்கள் இருந்துட்டே இருக்கும், எல்லாமே அது நடந்துட்டே தான் இருக்கும். அது நம்மளுக்கு மிச்சம் இருந்தது அப்படின்னாலும் நாம் அதற்காக எடுக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கலாம். சரிங்களா? அடுத்து அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, நாம் வந்து மறுபிறவியில எதுவா பிறப்போம்? நிறைய பேருக்கு என்ன, நான் இப்ப இதெல்லாம் பண்ணிட்டேன், இப்படி பிறந்துருவேனா அப்படி பிறந்துருவேனா அப்படின்ற நிறைய கேள்விகள். அந்த ஆன்ம உலக விதிகள் அந்த புத்தகத்துல வந்து அவங்க சொல்லியிருக்க விஷயம், ஏன்னா அவங்க ஆன்மாக்களா இருந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அதை வந்து அவங்க எழுதியிருக்கிறாங்க. சரிங்களா? அது அப்படியே அவங்க தான் எழுதியிருக்காங்க. அப்போ நம்ம மறுபிறவியை எதுவா பிறப்போம் அப்படின்னா, முதல் 1-2 தலங்களுக்கு போனா மட்டும் சுமை தூக்குற விலங்குகளா பிறப்போம். மற்றபடி இப்ப எந்த தளத்துல இருந்தாலும் நான் திருந்தணும், நான் வந்து நல்லபடியா திரும்ப முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா மீண்டும் மனிதர்களாகவே தான் நம்ம பிறந்துட்டு இருக்கோம். சரிங்களா? அதனாலதான் நான் சொன்ன ஒரு லேடி வந்து அந்த பொறாமைங்கிற அந்த உணர்வை நீக்கணுங்கிறதுக்காகவே கிட்டத்தட்ட அவங்க 850 முறை பிறவிகள் எடுத்திருக்கிறாங்க. இப்படி நிறைய ஒவ்வொரு உணர்வுகளை நம்ம நீக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம இந்த பிறவிலேயே அந்த உணர்வுகள்லேருந்து விடுதலை அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு திரும்ப அது மாதிரியான வாய்ப்பு இல்லை. அப்படி ஒருவேளை எல்லாமே வச்சிருக்கிறோம்னா வேற வழி இல்லை, திரும்ப திரும்ப இங்க பிறந்து இந்த சங்கடங்களை எல்லாம் அனுபவிச்சு அதை தீர்க்கணும் அப்படிங்கிறது தான் விதி. அடுத்து அநியாயம் செய்யறவங்க எல்லாம் சுகமா வாழ்றாங்களே ஏன்? இப்ப நான் நிறைய பேர் பாக்குறோம், பாக்குறவங்களாம் அநியாயம் செஞ்சுட்டு இருக்காங்க, ஆனா நல்லா இருக்காங்க, அவங்க ரொம்ப வசதியா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, எதை சுகம்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த லௌகீக வாழ்க்கையில நிறைய ஆடம்பரமா பொருட்கள், பணம், பொருளாதாரம், அதிகாரம் இது எல்லாம் இருக்கிறவங்க சுகமா வாழ்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதுதான் சுகமா? அது வெறும் மாயை. சரிங்களா? நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்கன்னா, இங்க இருக்கிறப்ப அப்படியா இருந்தா அவங்க எப்பயுமே கடைசி வரை அப்படியே இருக்கணும். அதாவது அவங்களுக்கு எந்த ஒரு இறப்புமோ எதுவுமே இல்லாம இருக்கணும். அவங்க வந்து சாகா வரம் பெற்று அப்படியே வாழ்ந்துட்டே இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்காங்கன்னா நீங்க சொல்றது ரைட். அவர்களுக்கும் அந்த நிலை இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டு. ஏன்னா அவங்க ஏற்கனவே நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அதாவது என்னன்னா அவங்களுக்கு ஒருவேளை அதிகாரத்தினால அவங்க சுகமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே இந்த அதிகாரத்தினாலதான் அவங்களுக்கு அதிகாரமா கொடுக்கப்பட்டிருக்கு. அதை எப்படி கையாளுறாங்கன்னு அங்க சோதனை நடந்துட்டு இருக்குது. அதுல அவங்க தேர்ச்சி பெற்றிருந்தாங்க அப்படின்னா அந்த அதிகாரத்தை வச்சு எல்லாருக்கும் நல்லது செஞ்சுட்டே இருப்பாங்க. எல்லாருக்கும் நல்லது செஞ்சு எல்லா ஆன்மாக்களும் சுகமா வாழ்றதுக்கான வழியை செஞ்சு அவங்களும் நல்ல வழிகளை பின்பற்றக்கூடியவங்களா இருந்திருப்பாங்க. ஒருவேளை இந்த அதிகாரம் தவறுதலாக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருந்தால், எல்லா ஆன்மாக்களுக்கும் நல்லதும் பண்ணல, அவங்க மட்டும் சுயநலமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க அந்த அந்த சப்ஜெக்ட்ல தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னு அர்த்தம். அப்படி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா இப்ப ஏன் அவங்க வாழ்றாங்க அப்படின்னா, இது வந்து அவங்களுடைய அவங்களுக்கான ஒரு காலம், அதாவது ஏற்கனவே செஞ்ச கர்ம வினைகளாலேயோ எதுனாலேயோ அவங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுக்கப்படுது, மன்னிப்பு தான் கொடுக்கப்படுது. வினைகள் மாறும். இல்லைன்னா அவங்க அடுத்த முறையும் இதை விட மோசமான ஒரு நிகழ்வுகளோட அவங்க இருப்பாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்க வந்து அவங்கள பார்த்தெல்லாம் நீங்க நம்ம என்ன பண்ண வேண்டியதில்லை, அப்படி ஏக்கம் பெறவோ அல்லது பொறாமை கொள்ளவோ தேவையில்லை. நல்லா இருக்கட்டும், அவ்வளவுதான். அந்த ஆன்மா வந்து இப்படி பண்ணுது, என்ன பண்றது, அதுக்கு இன்னும் ஒரு நல்ல விடிவு காலம், நல்ல ஒரு எண்ணம் வரலையே அப்படின்ற ஒரு இது இருந்தா போதும். மற்றபடி அவங்க சுகமா வாழ்றாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. சரிங்களா? ஆன்ம உலகம் அப்படின்னு ஒண்ணு இருக்குதா? நிறைய பேருக்கு சந்தேகம், ஆன்ம உலகம் ஒண்ணு இருக்குதா? நீங்க சொல்றீங்க, நம்ம எல்லாம் எப்படி நம்புறது, நம்ம என்ன பார்க்கல அப்படின்னா அது ஒண்ணும் இல்லை, இது நம்பிக்கை தான், உணரதான் முடியும். இது யாரும் ப்ரூவ் பண்ணலாம் முடியாது. ஏன் அப்படின்னா அப்படி ஒரு விஷயம் இல்லை, இல்லாம ஒரு விஷயம் இங்க வந்து படைப்புன்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னா படைப்பாளி அப்படின்னு யாரோ ஒருத்தவங்க இருக்கணும். அப்படி இருந்தாதான் அந்த படைப்பு நிகழ்ந்திருக்கணும். அப்ப அந்த மாதிரி ஒன்று அங்க இருக்கு அப்படிங்கிறத வந்து பல புராணங்கள்லையும் எல்லாத்துலயுமே நம்ம வந்து பார்த்துட்டே தான் இருக்கிறோம். இத்தனை உலகம் இருக்குது, இத்தனை பிறவிகள், இதெல்லாம் என்னன்னா இது ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது, தெரிஞ்சு கூட வந்திருக்கலாம், நிறைய தெரிஞ்சு கூட வந்திருக்கலாம். ஆனா நம்மளை மீறின ஒரு சக்தியும் ஒரு வேறொரு உலகமும் இருக்குது. அவங்க சொல்லப்பட்டிருக்கிறது வந்து என்ன அப்படின்னா, இந்த ஆன்ம உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா தண்டனைகள்லாம் கிடையாது, பாக்குறதுக்கெல்லாம் எதுவும் இதெல்லாம் இருக்காது. உங்களுடைய எண்ணங்களுடைய தோற்றம் தான் அங்க தெரியும். நீங்க எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வடிவத்துல அந்த ஆன்மாவை நீங்க பார்க்க முடியும். நீங்க உங்களுக்கு இந்த வடிவம் பார்க்கணும், இந்த வடிவத்துல, ஏன்னா ஆன்மாக்களுக்கு உருவமே கிடையாது, ரைட்டுங்களா? அப்போ அதை எப்படி பார்க்க முடியும்? நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, எண்ணங்கள் உண்டு இல்லையா, அதுல எந்த எண்ணத்துல அவங்கள எந்த உருவத்துல பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த உருவத்துல அவங்கள அங்க பார்க்க முடியும். அப்படிதான் ஆன்ம உலகத்துல இருக்கக்கூடிய சூழல். அப்ப அது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
இதெல்லாம் நம்ம எப்படி கடவுள் இறைவன் நம்பிக்கை நம்மள்ட்ட இருக்குதோ அதே மாதிரி இது ஒரு நம்பிக்கையா தான் நம்ம எடுத்துக்கணும். இதை வந்து ப்ரூவ் பண்ண முடியாது, ஏன்னா உணரதான் முடியும். சரிங்களா? இதை வந்து நம்ம இப்படி ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிற அந்த உணர்வுக்குள்ளதான் நம்ம இருக்க முடியும். அதனால நிச்சயமாக அது வந்து நிறைய புராணங்கள் மற்ற விஷயங்களை பார்க்கும்போது இருக்கு, இருக்குதோ இல்லையோ, நீங்க இல்லைன்னு நினைச்சாலும் ஒண்ணு நடக்க போறது இல்லைன்னு நினைச்சா என்ன ஆகும், உங்களுடைய வாழ்க்கையை நீங்க இன்னும் மோசமா வாழ்ந்துட்டு இருப்பீங்க. இருக்கு, இப்படியெல்லாம் ஒரு விஷயம் இருக்கு, நாம இப்படியெல்லாம் நடந்துக்கணும், இப்படி நடந்தாதான் அதுல உயர்நிலை அடையலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நீங்க விதிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களால இங்க வாழ்க்கையை நல்ல விதமா வாழ முடியும். ஏன்னா ஒருவேளை நீங்க இப்ப இல்லைன்னு சொல்லிவிட்டு வாழ்ந்து தப்பு தப்பா வாழ்ந்துட்டு அன்னைக்கு நம்ம இறக்குற அன்னைக்கு அப்படி ஒரு உலகம் இருக்குன்னு தெரிஞ்சா ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்போ எல்லாமே உண்மை தெரியும் உங்களுக்கு. அப்ப திரும்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, திரும்ப பிறப்படுத்தான் ஆகணும். ஒருவேளை இருக்குன்னு சொல்லிட்டு சரியாக வாழ்ந்திருந்தால், சரியாக நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, அப்படி அந்த அப்ப தெரியுது, ஆஹா இருக்கியா, நல்ல வேளை நம்ம கரெக்டா வாழ்ந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியோட அந்த உலகத்துக்குள்ள நம்மளால என்டர் ஆக முடியும். அதுதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆன்ம உலகங்கிறதா ஒரிஜினல், உங்களுடைய உண்மையான உலகம், சொந்த இடம், சொந்த வீடு இருக்கக்கூடிய இடம். சரிங்களா? அங்கதான் உங்களுடைய உண்மையான உறவுகள் எல்லாத்தையும் உங்களால பார்க்கக்கூடிய ஒரு இடம். அப்ப அதனால அது இருக்கு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லைங்க. சரிங்களா? அடுத்து ஆவிகளும் பேய்களும் ஒன்றா அப்படின்னா, ஆவிகள்ங்கிறது ஆன்மாக்கள். சரிங்களா? ஆன்மாக்களும் பேய்களும் ஒன்றானா கிடையாது. ஆன்மாங்கிறது என்ன அப்படின்னா இறை ஆற்றலேருந்து வந்த ஒரு பார்ட். நம்மெல்லாம் ஆவிகள்னு சொல்லலாம், ஆன்மான்னு சொல்லலாம். பேய்கள்லாம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு மனிதர் இருக்காரு, அவர் எல்லாம் செஞ்சுட்டே இருக்காரு, ஒரு கட்டத்துல இறந்துடுறாரு. அப்போ இறந்துடுறாருன்னா இந்த உடலை விட்டு போயிடுது அந்த ஆன்மா. அப்படி அந்த ஆன்மா போகும் பொழுது, போன உடனே அதுக்கு என்ன தெரிஞ்சிடும்னா, தாம் பண்ண எல்லா விஷயங்களும் அதுக்கு தெரியும். என்னென்னலாம் தப்பு பண்ணிட்டோம், என்னென்னலாம் சரியா பண்ணிருக்கிறோம், ஐயோ இவ்வளோ தவறு பண்ணிட்டோமா அப்படின்னு அந்த உடலை விட்டு வெளியான மாத்திரமே அதுக்கு தெரிஞ்சிடும். அப்படி தெரிஞ்ச உடனேயே அப்ப அதுக்கோட ஆழ் மனசு என்ன சொல்லும்னா, நீ இவ்வளோ தவறுகள் பண்ணிருக்கப்ப நீ என்ன பண்ணலாம், நீ வந்து ரெண்டாவது தளத்துக்கு போ அப்படின்னு அதுவே சொல்லும். நீங்க யாரெல்லாம் உங்களுடைய பதிவுல, அதனாலதான் என்ன சொன்னாங்க, சித்திரகுப்தன் ஒருத்தர் இருந்து உங்களுக்கு கணக்கு எழுதிட்டு இருக்காருன்னு சொல்லுவாங்க இல்லையா? சித்திரகுப்தன் அப்படின்னா என்ன, யாரு தனியே ஒரு ஆள் இருக்காரா? அப்படியெல்லாம் ஒரு ஆள் இருந்து எல்லாரும் எழுத முடியுமா? முடியாது. உங்க ஆன்மா கூடயே அந்த பெட்டி வச்சு இணைக்கப்பட்டிருக்கு. ஆழ்மனம்ங்கிற அந்த ஒரு அற்புதமான பதிவேடு இணைக்கப்பட்டிருக்கு. அந்த பதிவேட்டுல எல்லாமே பதிவாயிட்டு இருக்கு. அதுதான் சித்திரகுப்தரே. அது எப்படி சித்திரகுப்தர்னா, சித்திரம் அப்படின்னா ஓவியம், இங்க ஓவியம் உடல்ங்கிறது நம்மளுடைய உடல், குப்தன்னா மறைவு அப்படின்னு அர்த்தம். இங்க மறைபொருளா இருக்கிறது எது? நம்ம உடல்ல மறைபொருளா இருக்கு, நமக்கு தெரியாது, கண்ணால பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட பொருள் எது? உயிர் தான். அப்ப அதுக்குள்ளதான் அந்த பதிவு செய்ய வேண்டிய விஷயம் இருக்குது. அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட பதிவுகள் அதுல பதிவாகிட்டே தான் இருக்கும். நீங்க என்ன செஞ்சீங்கனாலும் அது ரெக்கார்ட் ஆகும், அதுக்கு ஏற்ற பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் விதிமுறை. அப்போ அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஒருத்தர் இறந்திருக்காரு, அங்க போறாரு, ஓ இவ்வளோ தவறுகள் பண்ணிட்டப்ப நீ ரெண்டாவது தடவை தான் போகணும்.
இங்க போகலாமா வேண்டாமாங்கிற முடிவு யார் கையிலன்னா உங்க கையில. அங்க முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா, ரொம்ப மோசமான ஆன்மாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் அதெல்லாம் போக முடியாது. ஏன்னா ஒன்னாவது தளம் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி அங்கேருந்து வந்திருப்பாங்க. ரெண்டாவது தளம் எப்படி இருக்கும், மூணாவது தளம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், அங்கேருந்து வந்திருப்பாங்க. அதனால நான் போக முடியாது. ஏன்னா அது வந்து நல்ல ஆன்மாக்களா இருந்தா தான் ஏத்துக்கோமே. அப்ப இதெல்லாம் உண்மைன்னு தெரிஞ்சும் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அங்கேயே அப்படியே இருந்துட்டு இருப்பாங்க. அதுக்கு பேரு அரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து ஆன்ம உலகத்துக்குள்ளேயும் போக மாட்டாங்க, திரும்ப இங்கேயும் வர முடியாது. ஏன்னா அந்த உடல் அவங்களுக்கான உடல், ஏன்னா ஆன்மாவா போனாதான் உடல் கிடைக்கும். இப்படி அரூபமா இருக்கிறப்ப உடல் கிடைக்காது, அப்ப கீழேயும் வர முடியாது. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியே திரிஞ்சிட்டே இருப்பாங்க. அதிகமா இவங்க எங்கெல்லாம் திரிவாங்கன்னா, எங்கெங்கெல்லாம் போதை வஸ்துக்கள் அதிகமா இருக்குதோ அந்த பகுதிகளில் அதிகமா இவங்க தெரிஞ்சிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி ரெண்டும் ஒன்னானா ரெண்டும் ஒண்ணு கிடையாது. சரிங்களா? அடுத்ததா.